பூங்கொடி ஏன் உட்காந்துட்ட?
கழுத்து வலி ஜாஸ்தியாக இருக்குது. தோட்ட வேலை செஞ்சேன்னா கழுத்து வலி ரொம்ப வலிக்குது, ஓவராக வலிக்குது கழுத்து.
ம். அப்படின்னா தோட்டத்தில் வேலை செஞ்ச?
அது களைலாம் எடுத்துட்டு மழை வந்ததுனால புல்லுலாம் ஜாஸ்தியாக வந்துச்சு.
ம்.
அதனால களை எடுத்த மாதிரி கழுத்து வலி ஜாஸ்தியாக வலிக்குது, ஓவராக கழுத்து வலிக்குது.
அது மசாஜ் பண்ணால் சரியாகும்.
மசாஜெலாம் தேவையில்லை, மசாஜெலாம் பண்ண தேவையில்லை.
நானே பண்ணுவேன், நானே மசாஜ் எனக்கு நல்லா பண்ண தெரியும்.
உனக்கு நல்லா தெரியும், பார்த்துருக்குறேன். மசாஜ் ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை.
இல்லை நீ திரும்ப நான் பண்ணுறேன், நல்லா இருக்கும் உனக்கு ட்ரீட்மெண்ட்.
என்ன மசாஜ் பண்ணுற நீ? இப்படிதான் மசாஜ் பண்ணுறியா? மசாஜ் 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 பண்ணிக்கிறேன்.
ஏ மசாஜ் தான் பண்ணுறான். இப்போ பாரு, ஒரே நிமிஷம் இரு, நீ அதுக்குள்ளே ஏந்துக்காத, திரும்ப பாரு. எந்த இடம் வலிக்குது கரெக்டாக சொல்லு. இங்கேயா? இங்கே தானே வலிக்குது. மசாஜ் பாரு எப்படி சூப்பராக பண்ணுறோம். எனக்கு தெரிஞ்சு மசாஜ் பண்ணா ஏன்டி கோவம் வருது உனக்கு?
மசாஜ் பண்றியா இல்ல அடிக்கிற நீ?
அடி நீ தாண்டி அடிக்கிற, நான் எங்கடி அடிக்கிறேன்?
அடிக்கிற நீ? கழுத்து வலியாட ஓவரா இன்னும் ரெண்டு பணி கழுத்து அடிக்கிற கழுத்து மேலே.
கழுத்து மேல அடிக்கலடி, மசாஜ் பண்றேன்டி.
மசாஜ்ன்ற பேருக்கு இதை அடிக்கிற வேலை பண்றியா?
இல்ல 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 இரு, மசாஜ் நான் பண்ணி விடுறேன்.
நீ மசாஜ் தேவையில்ல, ஒரு மண்ணாங்கட்டி தேவையில்ல, ஓடு எட்ட.
இல்ல நான் உனக்கு சூப்பரா பண்ணுவேன்டி மசாஜ்.
எனக்கு பண்ண தேவையில்ல, தேவை கிடையாது, ஓடு.
மசாஜ் பண்ண தெரியும்டி எனக்கு. அதை பாரு, இன்னும் ஒரே வாட்டி பண்ணிடுறேன்.
மசாஜ் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். நீ ஒரு வாட்டியும் தேவையில்ல, அரை வாட்டியும் தேவையில்ல,
ஒரே ஒரே வாட்டி.
கவனாம போயிடும். அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்கோ, ஓடி போய்
பேக்ல அடிக்கிறா. ஆ இந்தா வாங்கிக்க. பேக்ல அடிக்கிறா.
அப்படியே போட்டேன்னா
ஏய், கால் யார் வர்ற? ஆ? ஆ? மூச்சு வாங்கிச்சா? அதனால முடியல உன்னால. மசாஜ் என்ன சிரிக்கிறா? ஆ? முடிஞ்சா என் காலை ஏறி. ஓ ஓ ஏய் முட்டியில குத்திட்ட. ஆமா, என்னை குத்திட்டு உன்னை விட்டுருவனா? இந்த கில்லு கிள்றேன் பாரு. ஏய் உதவி வந்துக்கிச்சு இங்கே நாய.